Mercury நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் நீயா நானா ரீசெண்ட் டைம்ஸில் வரதட்சணையை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க.
வரதட்சணைங்கிறது பேசிக்கலி அந்த பொண்ணோட பங்கு சொத்து. அந்த பொண்ணோட பங்கு சொத்தை காலி பண்ணி தான் அவ்வளோ பெரிய கல்யாணங்கள் நடக்குது. அந்த கல்யாணம் முழுக்க வந்து பெண்ணோடைய செலவுல நடக்குது. அப்போ அந்த ஆண் கல்யாணம் பண்ணிக்கலையா, அவங்க வீட்டு ஆளுங்களாம் வந்து சாப்பிடலையா, ஏன் இந்த பொண்ணு வந்து இவ சொத்துல இருந்து அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போடணும்? First question. அந்த வரதட்சணை பணம் இந்த டூ க்ரோரோ ஒன் க்ரோரோ அது வந்து இவ பங்கு சொத்து இவ அக்கௌண்ட்டுக்கு தானே வரணும். அதே மாதிரி நகை இவளுக்கு தான் போடுறதா சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து ஏன் அவங்க கேக்குறாங்க இவ்வளவு போட சொல்லு போட சொல்லு ஏன் கேக்குறாங்கன்னா,
பெண்கள் வந்து சுத்தமா ஏமாந்துடுறாங்க. அந்த ரீல்ஸை பார்த்து எப்படி ரொம்ப கிராண்டா மேரேஜ் பண்றது, அதுல வந்து அந்த ப்ரீ வெட்டிங் ஷூட்டு, இந்த இது அது இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களுக்கு அவங்க ரொம்ப ஏமாந்து போகிறதுக்கு பழக்கப்பட்டு படுத்துற படுறாங்க. அந்த டே எவ்வளவு கிராண்டா நடக்குது, அல்லது தானே தன்னுடைய அந்த ஒரு பத்து பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸு எவ்வளவு உயர்வா பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் தான் வாழ்க்கையோட லட்சியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு.
ஸோ என்ன சொல்கிறீங்க, பெண்கள் வந்து தங்களோட வளர்ச்சி முன்னேற்றம் இதை பற்றி அதிகம் யோசிக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க மத்தியில் கிடைக்கிற பேர், இந்த ஒரு மயக்கம், இதுலேயே இருந்து விஷுவல்ஸ் இதுக்குள்ளே சிக்கிட்டு ஆக்சுவலான விஷயங்களை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க.
அந்த ஒரு டேயுடைய விஷுவல்ஸ், அந்த டேயுடைய விஷுவல்ஸ் சிக்க வைக்கப்பட்டிருக்காங்க, அவங்க அதுக்கு பலி ஆயிடுறாங்க.
சிக்க வைக்கப்பட்டிருக்காங்கன்னா எனக்கு புரியல.
சின்ன வயசுலேருந்தே நம்ம அப்படிதானே சொல்லி வளர்க்குறோம். இப்போ வந்து எங்கள் வீட்டிலலாம் நான் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எனக்கு குட்டியாக முடி வெட்டிக்கணும்னு ஆசை. அது மாதிரி நிறைய பெண்களுக்கு வந்து ஸோ அவங்க முடி எந்த அள அளவு வைக்கணும் அப்படிங்கிறது, கல்யாணத்தப்ப இப்படியா போய் நீ நிற்ப அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இருபத்தஞ்சு வயசுல கல்யாணத்தப்போ அந்த மணமகள் கோலத்துக்கு ஃபிட் ஆகுற மாதிரி தான் அவளை அஞ்சு வயசுல இருந்தே வளர்க்குறது.
ஓகே,
உன்னைய கல்யாணத்துக்காக பத்திரமா நாங்க பாதுகாத்து ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கறது, இந்த பூனையை புடிச்சு கொடுக்கறது, கிளியெல்லாம் புடிச்சு கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அது ஒரு உயிர் மனிதர், ஒரு முழுமையான மனிதர் தான் நம்ம பொண்ணு அப்படின்னே பார்க்காம அதை புடிச்சு கொடுக்கறது புடிச்சு கொடுக்கறது ஆஹ் இப்படியெல்லாம் பேசி பேசி அந்த பொண்ணு வந்து தன்னைத்தானே ஒரு ஆப்ஜெக்டா பார்த்துட்டு தனக்கான ஒரு புத்திசாலித்தனம், தனக்கான ஒரு சுய சிந்தனை, சுய மரியாதை, இது எதையுமே அவ வந்து பார்க்காம விட்டுறா.
சொல்றபடி பார்த்தா ஒரு பெண்ணோட வளர்ப்புலேருந்து திருமணம் செய்து கொடுக்கறதுலேருந்து இருக்கிற எல்லா பேட்ரியார்கியல் பிரச்சனைகளுக்கும் ஒரு நம்ம ஒருத்தர் ஒரு தந்தை வழி சமூகத்தில் இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு குடும்பம் ஒரு பெண்ணை இப்படி வளர்க்குது, திருமணத்துக்காக தயார் பண்ணுறது எல்லா பிரச்சனையும் அவளை வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு பிறகு கல்யாணம் பண்ண போகிற ஒரு ஒரு கணவர் ஃபேமிலி மேலே போட முடியாது இல்லையா நம்ம இன்னைக்கு?
நான் காரணம்னு சொல்லவே இல்லை.
ஆ
இங்க வந்து எந்த ஒரு குடும்பமும் நம்ம காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா குடும்பமுமே ஆண் குழந்தையும் பெ பெக்குது, பெண் குழந்தையும் பெக்குது இல்லையா? ஸோ அந்த பெ பெண்ணோட அந்த ஒரு ஒரே குடும்பத்தினுடைய பேரண்ட்ஸு தன்னுடைய பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அந்த சூழல்ல ஒரு எலி மாதிரி இப்படி உட்காந்துருப்பாங்க.
ம்
அதே அம்மா அப்பா தன்னுடைய மகனை திருமணம் செய்யும் போது இப்படி உட்காந்துருப்பாங்க
ம். இல்ல, ஆனா இது இது அப்படி இல்லைன்னு சொல்றேன்.
இல்லையா?
இந்த ரீசெண்ட் டைம்ல இது மாதிரி பார்க்க முடியலையே. இப்போ வந்து பெண்ணோட பெற்றோர் வந்து அஹ், ரொம்ப ஈக்குவல் ரைட்ஸ்ல பேசுறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள பேச்சுலையுமே வந்து பெண் வீட்டாரோட கை ஓங்கி இருக்கு இல்லையா? இன்னைக்கு ஒரு மாப்பிள்ளையை சூஸ் பண்ற இடத்துல பெண்கள் இருக்கிறாங்க ரீசெண்ட் டைம்ல.
இல்ல அப்படி ஓங்கி இருக்குன்னா ஆண் வந்து பெண் வீட்டுல வாழ்றாரா என்ன?
இல்ல, கிட்டத்தட்ட வாழ்றாங்கல்ல.
ஆண் வந்து ஆஹ் தன்னுடைய வேலையை விட்டுட்டு பெண் வீட்டுக்கு வராரா? பெண்ணுடைய வேலை இங்க இருக்கு, அதனால நான் வந்து என் வேலையை ரிசைன் பண்ணிட்டு இங்க வந்து நான் வேலை தேடிக்கிறேன் அப்படிலாம் இல்லை.
அதான் நீங்க அதான் சொல்றீங்க. நீங்க இல்ல, நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இப்போ ஒரு முன்னாடி பெண்ணுக்கு என்னென்ன அநியாயம்லாம் நடந்துட்டு இருந்ததோ அதெல்லாம் ஆணுக்கும் நடக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ இது இந்த சிஸ்டம் எப்படி ஷிஃப்ட் ஆயிருக்குன்னு நான் சொல்றேன். இப்போ வந்து பெண்கள் திருமணத்துக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, மோஸ்ட்லி நிறைய இரண்டு பேர் வேலைக்கு போறவங்க இல்லை படிச்சவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு வீடுகளை விட்டு தள்ளி இருக்காங்க. ஒன்று ஒரு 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 தனி குடித்தனமா இருக்கிறாங்க, இல்லை வெளியூர்ல தங்கி இருக்கிறாங்க. சென்னை மாதிரியான நகரம், பெங்களூர் மாதிரியான நகரங்கள்ல நடக்கிறாங்க.
நீங்க சொல்ற இந்த காரணம் தான் சொல்லப்படுது.
ஆ
ரெண்டு பேருமே அவங்க வீட்டை விட்டு அவங்க தனியா தான் இருக்காங்க அது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எங்கேன்னு நீங்க பாருங்க, கொஞ்சம் சின்சியரா ஹானஸ்டா நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
பெரும்பாலும் பெண் வீட்டுக்கு பக்கத்துல இருக்காங்க இப்போ நகர்ல.
பெரும்பாலும் பெண் வீட்டுக்கு பக்கத்துலன்னு சொன்னா நீங்க ஆண் வேலையை விட்டுட்டு இங்க வராரான்னு கேளுங்க, அப்படிலாம் கிடையாது.
ஆ பெண்கள் வேலையை விடுறது குறைஞ்சிருக்குல்ல, திருமணத்துக்காக வேலையை விடுறது.
ஆமா, கண்டிப்பா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா எவ்வளவு சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப குறைவு. ராகுல் காந்தி வந்து சொல்லுவாரு, காலையில பெண்களுக்கு வந்து எப்பவுமே ரெண்டு ஷிஃப்ட்டு, காலையில நாலு ஹவர் வீட்டுல வேலை, எட்டு ஹவர் வெளியில வேலை, திருப்பி சாயங்காலம் வந்து நாலு ஹவர் வீட்டுல வேலை, பெண்ணுக்கு டபுள் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லுவார். அதுதான் இப்போ ப்ராக்டிக்கலா நடக்குது.
இல்லை, ஆனால் தமிழ்நாட்டை நம்ம பார்க்கும்போது இதில் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கிறத பார்க்குறேன். நிறைய ஆண்களும் வந்து வீட்டு வேலைகளை ஷேர் பண்ணிக்க இப்போ ரொம்ப தயாராக முன் வராங்க, மு- முன் வராங்க.
ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர் பண்ணிக்கிறாங்களாங்கிறது தான் கேள்வி. இவங்க ஏதோ கொஞ்சம் தட்டு கழுவுற எடுத்து தட்டு கழுவுறது கொஞ்சம் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது உண்மை, பட் not ஃபிஃப்டி பர்சன்ட்.
நம்ம வீட்டு வேலைகளை இல்லை, நம்ம வீட்டு வேலைகளை நிறைய ஆட்டோமேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஆமா,
நமக்கு வந்து இப்போது கிரைண்டர் மாடர்னைஸ் ஆகிருக்கு, மிக்ஸி மாடர்னைஸ் ஆயிருக்கு, ஒரு குக் குயிக் ஃபுட்டுக்கு மாறி இருக்கோம், ஒரு வாஷிங் மிஷின் வந்திருக்கு, கையால் துவைக்கிறத குறைக்கணும் அப்படின்னு. நான் சொல்கிறது அட்லீஸ்ட் ஒரு அர்பன் அர்பனில் நீங்கள் சொல்கிற மாதிரி படித்து வளர்ந்து இருக்கிற ஃபேமிலிக்குள்ள. ஸோ இதை நோக்கி நகர்றாங்க அவங்க. இல்லை வீட்டில் வேலைக்கு வச்சுக்க விரும்புகிறாங்க.
இந்த பாயிண்ட்ல நான் ஒரு ஒரு பாயிண்ட் ஆட் பண்ண விரும்புகிறேன்.
ஆ
ஸோ இந்த மாடர்னைசேஷன், கிச்சன் ஆட்டோமேஷன் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஃபஸ்ட்டு அது எதுவுமே இந்தியாவில் கண்டுபிடிச்சது கிடையாது, எல்லாமே ஃபாரினில் கண்டுபிடிச்சி அங்கேருந்து இங்கே வந்த விஷயங்கள். ஸோ அந்த இதில் கூட இப்போது அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. ஓகே, அந்த டைமில் இப்போது பாட்டியோட காலத்தில், நம்ம பாட்டியோட காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை தான் ச சமைப்பாங்க. அடுப்பில் விறகெல்லாம் மூட்டி ஒரு வேளை நிறைய சோறு பொங்குவாங்க, கறி குழம்போ மீன் குழம்போ நிறைய வைப்பாங்க, கீரை ஒன்று கடைவாங்க. அதுக்கே அவங்களுக்கு அவ்வளோ டைம் ஆகும். அதுக்கப்புறம் குழந்தைகளை பார்த்துக்கணும், மாடு இதெல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கும். அந்த அந்த சாப்பாடு தான் மத்தியானம் சாப்பிடுவாங்க, நைட்டு சாப்பிடுவாங்க, தண்ணி ஊற்றி வச்சு மறுநாள் காலையில் சாப்பிடுவாங்க.
ம் ம், ம்.
ஓகே, இப்போ அதுக்கு மேல ஆட்டோமேட் ஆகி மாடர்னைஸ் ஆகி வந்த பிறகு நம்ம எவ்வளவு ஐட்டம் சாப்பிட்றோம், எவ்வளவு டிஷ் பண்றோங்கிறது தான் ஜாஸ்தியா இருக்கு. இந்த ஆட்டோமேஷன் இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அந்த பெண்ணுடைய இருந்து எடுக்கக்கூடிய அவுட்புட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கே ஒழிய
இல்லை இல்லை ஆனால் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய ஃபேமிலிஸ் வீட்டை விட்டு ஹோட்டலில் சாப்பிட்ற பழக்கம் நமக்கு ரொம்ப அதிகமாகிருக்கு. அண்டு வீக்லி ஒரு நாள், இப்போ நம்ம வந்து வருஷத்தில் என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருந்தது இப்போ வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் கூட வெளியில் சாப்பிட்லாம், வெளியில் போகலாம் அப்படிங்கிறது அதிகமாகிருக்கு தான். அண்டு நம்ம சொல்கிற மாதிரி ஒரு கிராண்டியர் ஃபுட் இல்லாமல் ஒரு ஒரு குயிக் ஃபுட்டை நோக்கி நகர்ந்துருக்கோம். ஒரு சின்ன ஃபுட் எடுத்துகிட்டு ஒரு ஒரு மார்னிங்கை நம்ம கடந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு தானே.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த பெண்களும் வேலைக்கு போறதுனால கொஞ்சம் வந்து ஒரு காலையில நூடுல்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அல்லது வந்து அந்த மாதிரி ஒன்று பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கு.
ம் ம் ம்
ஆனா இந்த ஓவரால் அந்த பெண்ணுடைய பேர்டன், நான் வந்து ஆயிரக்கணக்கான பெண்கள் கூட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால சொல்றேன்.
ஓகே ஓகே.
அந்த பெண்களுடைய பேர்டன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா it is extremely stressful. It is like இந்த அம்மாவோட பொறுப்பு தான், அவர் பண்றது ஹெல்ப் அப்படிதான் இன்னுமே சொல்லப்படுது.
ஸோ நீங்கள் சொல்கிறபடியும் நம்ம அதை எடுத்துக்கிட்டாலும் நம்ம வந்து ஃபேமிலி சிஸ்டம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு இமோஷ்னல் சிஸ்டமாக பார்க்கறதுக்கு பதிலாக ஒரு இன்ஸ்டியூஷனாக பார்க்குற மாதிரி இருக்கு. ஒரு வேலை இருக்குது, கணவர் ஐம்பது பர்சன்டேஜ் செய்யட்டும், மனைவி ஐம்பது பர்சன்டேஜ் செய்யட்டும், பொதுவான செலவுகளை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம், இண்டிவிஜுவலாக அவங்கவுங்க பணத்தை அவங்கவுங்களே வச்சுக்கலாம், இதெல்லாம் நம்ம பேசணும்னா ஸோ இது மாதிரி ஒரு இன்ஸ்டியூஷனலைஸாக நகர்ந்தால் ஒரு ரூம்மேட்டுக்கும் ஒரு ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சருக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு இது இல்லை. ஒரு பேச்சுலராக நாங்கள் ரூமில் தங்கியிருக்கும் போது எல்லாரும் அந்த ரெண்ட்டை ஷேர் பண்ணிக்கிறோம், எல்லாரும் வேலைகளை ஒருத்தங்க கூட அப் அப்போ கூட வந்து ஒருத்தர் கூட வேலை செய்வார், ஒருத்தர் குறைச்சி வேலை செய்வார், இப்படி இருக்கும் இல்லையா? இந்த சிஸ்டம் வந்து ஒரு எமோஷ்னல் பிரேக்கேஜ் நோக்கி நகர்ந்துடாதா?
எப்படி அப்படி இருக்கும்னு எனக்கு புரியல. எங்க வந்து ஒரு சமத்துவம் இருக்கோ, எங்க வந்து ஒரு நியாயம் இருக்கோ, நான் சொல்றது எல்லாமே ஒரு நியாயம்தான், ஓகேவா? எங்க நியாயம் இருக்கோ அங்கதான் ஒரு அன்பும் பாசமும் வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
டெமோக்ரஸி அப்படிங்கிறது ஏன் வந்து நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் ஆஹ் அப்படின்லாம் சொல்றோம்ல, ஆஹ் முக்கியமா சுதந்திரம் அப்படின்னு சொல்றோம். நீதி, சுதந்திரம், சம சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்னு சொல்றோம். ஏன் சொல்றோம் அப்படின்னா அந்த ஒரு நாலு வார்த்தைகள் நமக்கு உயிரோட இந்த நாட்டுல இருந்தாதான் இந்த நாடு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல நாடா இருக்கும், எல்லாரும் இங்கே நல்லா இருக்க முடியும்னு. அதே தானே வீட்டுக்கும். ஓகே, ஸோ ஒரு வீட்டுக்குள்ளேயும் நீதியும் சமத்துவமும் சுதந்திரமும் இருந்தா தான் சகோதரத்துவம், ஒரு அன்பு பாசம் வந்து அங்கே இருக்கும்.
அது எப்படி பெண்களுக்கு இல்லைன்னு சொல்றீங்க? இந்த சமையல் வேலை இருக்கு, இது ஒன்று, இது இல்லாமல்
எங்கேயுமே பெண்களுக்கு இல்லைங்கிறதா நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் a woman never experiences democracy. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணுக்கு நீதி இருக்கா, உன் வீட்டுல உனக்கு கம்ப்ளீட்டா நீதி இருக்காமா அப்படின்னு கேட்டா அவ பிறந்த வீட்லயுமே அவளுக்கு நீதி இல்லை.
ம்
அவ வந்து புகுந்த வீட்லயுமே அவளுக்கு நீதி இல்லை. அவ வந்து எந்த அளவுக்கு வந்து இதுதான் கரெக்டு, இதுதான் சிஸ்டம் அப்படின்னு எந்த அளவுக்கு ஆயிடுறான்னா, அதே அநீதியையே தனக்கு வரக்கூடிய மருமகளோ இல்லை வேற யாரோ இவங்களுக்கும் இவளே செய்யக்கூடிய அளவுக்கு வந்து அவன் நம்புறா, இதுதான் கரெக்டு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்ல அப்படிங்கிறது, அப்ப இதுதான் கரெக்டு, அப்ப இவன் ஏன் கஷ்டப்படல, இது தப்பா இருக்கே அப்படின்னு பாக்குற மாதிரியான ஒரு இருக்கு.
ம். அப்ப அப்படி பார்த்தா இது வந்து பெண்கள் இன்னொரு பெண்களுக்கு இழைக்கிற அநீதின்னு வந்துடாதான்?
இல்ல, அத இந்த ஒரு ஆணாதிக்க சமூகம்னாவே இதுதான் அர்த்தம். ஆணாதிக்க சமூகம்னா என்ன அர்த்தம்னா, ஆண் மட்டும் இல்ல பெண்ணும் நம்புவாங்க, பெண்ணை விட ஆண் உயர் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லி.
ஆண்களை விட பெண்கள் நிறைய படிச்சிருக்கதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ நம்ம ஷோலேயே பார்த்தோம்னா ஒரு பெண் வந்து முன்னாடி வந்து நீங்கள் நிறைய படிச்சுட்டா அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளையை பார்க்க முடியாது, இந்த மாதிரி பேச்செல்லாம் வரும் இல்லையா? ஆனால் ரீசெண்ட் டைமில் பெண்கள் நிறைய படிக்கிறாங்க.
இப்பவும் அது இருக்குது. ஆனா நிறைய படிச்சிருக்காங்கன்னா நீங்க எதை வச்சு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. For example I A S I A S I P S இதுலலாம் நைன் பர்சன்ட் தான் பெண்கள். நைன்டி ஒன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்கள் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ். அதுக்கு என்னங்க வீட்டில் உட்காந்து படிக்கிறது தானே, ஏன் படிக்கல?
இல்லை, ஆனால் நான் அதான் எக்ஸாம்பிளாக நீங்கள் சொல்லும்போது ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும். நான் ஒரு ரீசெண்ட் டைமில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மாற்றலாகி போகும்போது வந்து சொல்கிறது என்னென்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிகமான வக்கீல்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க, அங்கே நீதிபதிகளும் நீதிபதிகள் எண்ணிக்கையும் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
வக்கீல்கள் இருக்காங்க, நீதிபதிகள் இருக்காங்களா எனக்கு அது கரெக்டா தெரியல.
அந்த ரீசெண்ட் டைம்ஸில் வந்து டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட்டு கவர்மெண்ட்டில் ரெக்ரூட்மெண்ட்டில் பார்த்தா அந்த தேர்வுகளை பெண்கள் நிறைய க்ளீன் பண்ணி கிளியர் பண்ணி வேலைகளுக்குள்ளே வராங்க.
ஆனா நிச்சயமா நிச்சயமா இந்த இடத்துல நான் ஒரு பாயிண்ட் என்ன ஆட் பண்ண விரும்புறேன் அப்படின்னு சொன்னா, எந்த இடத்துல பெண்கள் வந்து கொஞ்சம் அதிகமா இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் அந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் எப்படி வந்து மைண்டை ட்ரெயின் பண்ணியிருக்கோ அதே ஒரு பேட்டர்ன்ல தான் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. டீச்சர்ஸ் பெண்கள் அதிகம் இருப்பாங்க, நர்சஸ் பெண்கள் அதிகம் இருப்பாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி இப்போ வீட்டு வே
நான் சொல்கிற அரசு அலுவலகங்களில் பெண்கள் அதிகமாக இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஜினியரிங் காலேஜ் அட்மிஷனுக்குள்ளேயும் பெண்கள் ரேஷியோ வந்து அதிகமாகிருக்கு.
ஆ கொஞ்சம் இன் இன்க்ரீ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
நிறைய பாதிக்கு மேலே ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கிறாங்க. ஆ
கல்வி அப்படிங்கிறது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதுவும் அது வந்து என்னன்னா இன்ஸ்பைட் ஆஃப்னு தான் நான் சொல்லுவேன். எப்படின்னு சொன்னா, ஒரு ரெண்டாயிரம் வருஷம் படிக்க வைக்காமையே அந்த பொண்ணை இருந்துட்டு உனக்கு என்ன தெரியும், உனக்கெல்லாம் மூளை கிடையாது, உனக்கெல்லாம் தெரியாது தெரியாது புரியாதுன்னு சொல்லி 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 இப்போ வந்து படிப்புன்னு ஒன்று அந்த பொண்ணுக்கு ஒரு ஐம்பது வருஷமா அதுக்கான டோர் கேட் கொஞ்சம் ஓப்பன் ஆனோடனே ஒரு டென்த்லயோ ப்ளஸ் டூலேயோ யார் அதிக பாஸ் பர்சன்டேஜ்னு கேட்டால் பெண்கள் தான்.
ம் ஆ
இன்ஸ்பைட் ஆஃப் ஒரு ஆண் கிட்ட வந்து தங்கம் டீ போட்டு தரவா படிக்கிறியா அப்படின்னு தான் கேட்பாங்க வீடுகளில். பட் பெண்கள் கிட்ட வந்து பாத்திரம் விளக்க விளக்கிட்டு தானே படிக்க சொன்னேன், அதுக்குள்ளே ஏன் போய் உட்காந்த இப்படிங்கிறது கேள்விகள் வந்து நிறைய இருக்கு. நம்ம அந்த டாப் ஒரு ஃபைவ் பர்சன்ட்டுக்குள்ள மட்டுமே வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே உன்னை பண்ண சொன்னேன் அப்படிங்கிறது தான் இன்னும் இருக்கு. இன்ஸ்பைட் ஆஃப் it அதிகமான பாஸ் பர்சன்டேஜஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்த்லேயோ ப்ளஸ் டூலேயோ வந்து பெண்கள் தான் கொடுக்குறாங்க.
ஆனாலும் இந்த காலகட்டத்திலையும் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்னு வரும்போது பெண்கள் ஒன்பது சதவீதம் தான் இருக்கிறாங்க.
ஓகே,
இது ஒரு பக்கம், கல்வி அப்படிங்கிற அளவில் இது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா இப்போ பெண்கள் அதிகமான நர்சஸாக இருக்கிறாங்க, அதிகமான டீச்சர்ஸாக இருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த நர்ஸில் நர்ஸாக இந்த அம்மா வேலை பார்க்குறாங்கல்ல, அந்த ஹாஸ்பிட்டலை யார் ஓன் பண்ணுறான்னு கேட்டால் ஒரு ஆண். அந்த ஸ்கூலை யார் ஓன் பண்ணுறாங்க, அந்த காலேஜை யார் ஓன் பண்ணுறாங்க, ஒரு பிஸ்னஸில் நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு டெய்லர் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை யார் ஓன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா it is still மென்னு தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த நான் சொன்ன மாதிரி லெவன் பர்சன்ட் லேண்டு தான் வந்து பெண்கள்கிட்ட இருக்குது. இந்தியாவில் நைன்டி பர்சன்ட் ஆஃப் the சொத்து அப்படிங்கிறது வந்து லேண்ட் அண்ட் பில்டிங்கிற ஃபார்மில் இருக்குது. அப்படிங்கிறதுனால சொத்து அப்படின்னு சொன்னால் mostly it is land. So அப்போ அந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஆண்கள் கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து அவங்க தான் பண்ண முடியறதுனால பெண்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகம் பண்ண முடியாததுனால இன்னுமே அவங்க ஒரு நிலமற்ற கூலிகளாக தான் இருக்காங்க. வீட்டுக்குள்ளேயும் அப்படி தான் இருக்கிறாங்க, வெளியிலையுமே அந்த வேலைக்கு போனால் சம்பளம் இல்லைன்னா கிடையாதுன்னு. பாசிவ் இன்கம் பெண்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டால் அது மிகவும் குறைவாக இருக்கு.
குறைவா இருக்கு. தமிழர்கள் கிட்ட இருக்கிற ஒரு பழக்கம் என்னன்னா, பெரும்பாலும் அவர்கள் சொத்தை வந்து மனைவி பேர்ல வாங்குறது வந்து ஒரு பழக்கமா வச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் அவங்க இருக்கிற வீடு வந்து மனைவி பேர்ல வாங்குற பழக்கம் வந்து தமிழர்கள் இருக்கு. ஸோ ஒரு பெண்களுக்கு இது வரைக்கும் சொத்து கொடுக்காம ஏமாத்திருக்காங்க, அவங்களுடைய பங்கு அவங்களுக்கு கிடைக்கல. அப்படிங்கிறப்போ இது கொடுக்காம ஏமாத்துனது யாரு? பிறந்த வீடா புகுந்த வீடுன்னு நம்ம சொன்னா, இப்போ ஒரு கணவனோட வீடா அந்த பெண்ணோட வீடான்னு கேட்குறேன்.
ரெண்டுமே அந்த கணவர் வீடுன்னு சொல்றீங்கல்ல, அது அந்த நாத்தனாரை ஏமாத்தும், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, அந்த நாத்தனார் அப்படி கேட்கல.
எல்லா குடும்பமும் ஒண்ணுதான்.
ஒரு பெண் திருமணமாயி வரா, இப்போ நீங்க டௌரின்னு சொல்றப்ப அது மாப்பிள்ளையோட பிரச்சனை, கரெக்டு.
இல்ல அது
வரதட்சணை திருமணத்துல கேட்குறாங்க, அதிக நகை கேட்குறாங்க, பணம் கேட்குறாங்க, எனக்கு வந்து பைக் வாங்கிட்டு வா, கார் வாங்கிட்டு வான்னு கேட்குறது எங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கப்புறம் அந்த டிஸ்கஷன்லேயே கூடுதலாக நம்ம என்ன சொல்றோம்னா, சொத்து கொடுக்காம பண்றாங்க அப்படின்னா அது எந்த வீட்டோட பிரச்சனை?
அது ஏன் இந்த கேள்வி வருதுன்னு தெரியல. நான் திரும்பவும் சொல்றேன், எல்லா வீட்லயுமே இருக்கக்கூடிய பிரச்சனை பொண்ணுக்கு இருக்கக்கூடாதுன்னு.
இல்லை, எல்லா வீட்லயும் இருக்குது.
இப்ப நீங்க என்ன கேக்குறீங்கன்னா வந்த மருமகளுக்கு நாங்க எல்லாம் செய்யறோங்கிற மாதிரி நீங்க சொல்ல வரீங்க.
வந்த மருகளுக்கு எல்லாம் செய்யறோம்னு சொல்லல.
ஆஹ் ஆஹ் அப்ப என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
நான் என்ன சொல்றேன்னா, வரதட்சணை வந்து ப பையன் வீட்டு பிரச்சனை, ஓகேங்களா? பையன் வீட்டில் டிமாண்ட் பண்ணுறாங்க, வாங்குறாங்கன்னு சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ அது அது அந்த சிஸ்டம் எப்படி வந்ததுன்னு டிஸ்கஸ் பண்ணோம், நம்ம லேட்டராக பேசலாம். இப்போ பெண்ணுக்கு சொத்து கிடைக்கல, நம்ம சொத்து கேட்கணும்னு சொல்கிறோம். இது நாள் வரைக்கும் பெண்ணுக்கு சொத்தை கொடுக்காம இருந்தது எந்த வீட்டுக்காரங்கன்னு கேட்குறேன்.
அந்த பெண்ணுடைய அம்மா அப்பா மற்றும் கூட பிறந்த அண்ணன் தம்பிகள்.
அண்ணன் தம்பிகள், கரெக்டுங்களா? ஆனால் அப்போ இதை வந்து வரதட்சணையா பையனோட தலையில நம்ம கட்ட முடியாதுல்ல.
இல்ல நான் அப்படி நான் சொல்லவே இல்லை. நான் இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம் நான் சொல்லவே இல்லை. ரெண்டு பேர் வீட்லயுமே பிரச்சனை இருக்குன்னு தான் நான் சொல்றேன். இது பெண்ணுக்கு எதிரான சிஸ்டம். இந்த அந்த வீட்லயும்
ஆ அதுதான் சார், நம்ம வரதட்சணைன்னு டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம இதை ரெண்டாக பிரித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று, இவங்க வைக்கிற டிமாண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த பெண்ணை இல்ட்ரீட் பண்ணுறது, இதெல்லாம் வரதட்சணை.
வரதட்சணை வரதட்சணைங்கிறது ஆண்கள் ஆண்கள் கிட்ட இருந்து ஆண்களுக்கு சொத்து போகுதுன்னு நான் சொல்றேன், புரியுதா?
ஆ ஆ ஓகே.
இந்த வீட்டுல பிறந்த வீட்டுல இருக்கக்கூடிய சொத்து அந்த பொண்ணுக்கு எதுவுமே பிரயோஜனம் இல்லாம டைரக்டா அந்த பொண்ணுடைய கணவருக்கும் கணவர் வீட்டுக்கும் போயிருதுன்னு நான் சொல்றேன்.
இல்லையா, ஆனால் காலங்காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண் பயன்படுத்த முடியாத இல்லை பெண் பயன்படுத்தாத எந்த விஷயத்தையும் நம்ம தமிழ் கல்ச்சரில் வந்து சீதனமாக கொடுக்குறது. நம்ம தமிழ் கல்ச்சரில் பெருசாக பணம் கொடுத்து பழக்கம் இல்லை, கரெக்டுங்களா?
எங்க ரொக்கம் நல்லா பேசுவாங்களேங்க, நகை ரொக்கம் சீர்சனத்தி எல்லாமே.
ஆ ஆனால் ரொக்கம் தமிழில் ரொம்ப கம்மி இல்லை. நீங்கள் சொல்கிற சீர்சனத்தி இருக்குது, பைக் வாங்குறாங்க, வரங்க கார் வாங்குறாங்க.
எனக்கு தெரியல, எங்க தூத்துக்குடியில எல்லாம் ரொக்கம் எவ்வளவா நகை எவ்வளவான்னு கட்டாயம் கேட்பாங்க.
ஆ
இந்த காரு பைக்கு இதெல்லாம் வந்து நியூ இன்வென்ஷன். மேபி அந்த காலத்துல மாட்டு வண்டி கொடுத்தாங்களே சார்.
ஏன்னா பெரும்பாலும் பெண்ணுக்கு சீதனமாக கொடுக்கப்படுறது நகை, பாத்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள். ஒரு பெண் அனுபவிக்க முடியாத எதையுமே வந்து திருமணத்தில் பெருசாக நம்ம வந்து சீதனமாக கொடுக்கறது இல்லை.
இதுதான் நான் ஒரு பெரிய சூழ்ச்சின்னு நான் சொல்லுவேன். அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணுடைய டெசிஷன் மேக்கிங்கே கிடையாது.